இது ஒரு ஃபில்லரா இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் வாஷிங்னு சொல்லுவாங்க, வெள்ளை அடிச்சு விடுறதுங்கிறது என்னென்னா ஒருத்தங்க செஞ்ச தவறுகள்லாம் நம்ம மறைக்கணுங்கிறதுக்காக அவங்கள வந்து ரொம்ப அப்படியே பாவமான்னு கொண்டு வந்து அப்படியே அவங்க நல்லவராக்கி காமிக்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சோழனுக்கு பண்ண ஆரம்பிக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையில் எழுந்துச்சு வராங்க, எல்லாத்துக்கும் டீ எல்லாம் போட்டு குடிச்சு இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் வந்து ராத்திரி ஃபுல்லாக வரவே இல்லை சோழனுங்கிறது தெரியுது. நல்லா பண்ணு வாங்கி திட்டி விட்டதுக்கப்புறமா எங்கேயோ போயிட்டாருங்கிறது தெரிஞ்சு பல்லவன் நம்பர்லேருந்து வந்து இவங்க கால் பண்ணி எங்கே இருக்கீங்க, முதல்ல வீட்டுக்கு வாங்க சீக்கிரமாக, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசாமல் ராத்திரிலாம் வெளில தங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல என்ன தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி அவர் வேகமாக கார் எடுத்து கிளம்புறாரு. வேகமாக கார் எடுத்து வளைக்கும் போது அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் ஒருத்தர் வந்தவர், அவரும் வந்து வேகமாக வந்தார், இவரும் வேகமாக வந்தார், ஹார்ன் அடிக்கல, டக்குன்னு இடிச்சு அவர் விழுந்துடுறாரு கீழே. ஸோ அந்த காட்சியும் வேறு கொஞ்சம் ஓரளவுக்கு தத்ரூபமாக சீரியலுடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு எடுத்திருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. அவர் உடனே எந்திச்சு வந்து அவர் வந்து நிற்க ஒன்று என்னடா நினச்சிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இறங்கி வந்து ஏன் அவர் இண்டிகேட்டர் போட மாட்டேன்னு இவர் கத்த, ஹார்ன் அடிக்க வேண்டியதானே நீ கத்த, ஸோ இவர் கத்த மாற்றி மாற்றி சண்டையாகி கடைசியில் வந்து பார்த்தா ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. அங்கேருந்து கால் இவருக்கு வருது. ஸோ கால் வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா சேரனுக்கு கால் வருது. அப்படி பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா சேரன், நிலா, பாண்டி எல்லாரும் அங்கே போக இவ்வளோ எதுக்குறா கூட்டு வந்தீங்கிறதான் இப்போ சோழனுக்கு முக்கியமாக இருக்குது. இங்கேயுமே அவரோட அப்சஷன் எப்படியாச்சும் நமக்கு இந்த பொண்ணை வந்து உரிதாக்கிக்கணும் நமக்கு அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார். அங்கே பஞ்சாயத்துலாம் நடந்த கடைசியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேஸ் போட்டே திருவோம், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவான்னு சொல்ல மாற்றி மாற்றி கெஞ்சினதுக்கப்புறமா அந்த ஓனர்லாம் வேறு வந்துடுறாரு. சரி 50,000 ரூபா செட்டில்மெண்ட் கொடுத்துருங்கிறாங்க. 50,000 ரூபாலாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா 50,000 ரூபா கொடுக்கலன்னா போயிடுங்க, இவன் உள்ள இவன் நான் என்ன பண்ணுவேன் நான் பார்த்துக்கிறேன், கேஸ் போட்டுடலாங்கிறாங்க. இதுக்கெல்லாம் முதல்ல ஆக்சுவலாக விசாரிப்பாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்ப்பாங்க. இருந்தாலும் நேராக கேஸுன்ட்டாங்க. அவருக்கு தனிக்கும் பெருசாக கூட அடிபடாமல் உட்காந்துருக்காரு. ஆனாலும் வந்து இதை சொல்ல இதுங்களும் பாவப்பட்டதாக என்ன சொல்லிடுச்சுங்க அப்படின்னா வந்து சரி ஓகேன்னு கையில் இருக்க காசெல்லாம் எடுத்து வந்து பார்த்தா 39,000 ரூபா இதுவும் இருக்குது. ஸோ 11,000 ரூபாய் அந்த ஓனர் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காசை கொடுக்க இவரை வெளில கூட்டம் வந்தால் இவரை கூட்டம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சட்டப்பட்டணம் போடுறான். என்னடா இதுக்கப்புறம் இப்படி தான் வண்டி ஓட்டுவியா அப்படின்னு பலாரும் ஒரு அரை வேற அரைஞ்சிட்டு இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா வந்து உனக்கு ஒரு மாதத்துக்கு வந்து உனக்கு நீ வண்டி ஓட்டக்கூடாது, ஒரு மாதம் கழிச்சு வந்து வாங்கிக்கோன்னு லைசன்ஸை வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ தான் உனக்கு புத்தி வரும். இவர் முறைச்சிக்கிட்டே போகிறாரு. அரை வாங்கிட்டோன்னு வேற கடுப்பாக இருக்குது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீ ஏன்டா போலீஸ்காரர்கிட்ட போய் அப்படி பேசுகிற, நீ எதுவும் வண்டியை ஓட்ட தெரியாமல் ஓட்டினியான்னு பாண்டியன் கட்டணும். பாண்டியன் அவர் ஓங்கி அடிச்சிடுறாரு. கோவமாகுது, சண்டையாகுது. உடனே எல்லாரும் பார்க்குறாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து இவரை வெளில கூட்டுறதுக்கு 35,000 ரூபா பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த 35,000 ரூபா எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த நிலாவுக்கு பைக் வாங்குறதுக்காக வச்சிருந்தார்ல அந்த காசு. ஸோ அது தெரிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஸோ அதுக்கு ஒரு அறை வாங்க போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 காயின் எடுத்துட்டு வந்தார். ஒரு காயின் வந்து 1 பவுன் காயினா 2 காயின் எடுத்து வந்தார். அந்த 2 காயினை வச்சாலே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபாய்க்கு மேலே கையில் காசாக கிடைக்கும். ஆனாலும் வந்து அதை பற்றிலாம் இல்லை, இப்போ இதை வச்சு தான் வாங்கணும்னு நினச்சாங்களா, அந்த இதெல்லாம் நம்ம அதை மறந்துட்டோம்னு நினச்சாங்களாங்கிறது தெரியல. இப்போ அதை வச்சு இப்போ சண்டை போகுது. கடைசியில் சோழன் நிலாவுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னே நிலாவுக்கு காதல் வருமா அப்படிங்கிறது தான் இப்போ கதையாக கொண்டு போக போகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதையில் போகிற விதத்தை பற்றி எப்படி இருக்குது? இன்றைக்கி எபிசோட பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் தான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் அதிகமாக வரும். Thank you.